Bigg Boss season 8ல் இந்த நபர்கள்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அண்ட் யாரெல்லாம் கலந்துக்க போகிறோம், இந்த சீசனில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற ஏராளமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். First of all, Bigg Boss season 7 போன வருஷம் ரொம்பவே சூப்பராக போணுச்சு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பிரதீப் போனதுக்கப்புறம் இந்த சீசன் இன்னும் விறுவிறுப்பாக இருந்துச்சு. அதில் யார் ஜெயிக்க போகிறா, மறுபடியும் பிரதீப் உள்ளே வருவாரா, அது மட்டும் இல்லாமல் கமல் சாருக்கு பலத்த அடிபட்டு இருந்துச்சு. அண்ட் அவர் இதற்கடுத்து நான் அடுத்த சீசன் வரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தாரு. சும்மா சொல்லுவார், மறுபடியும் வந்துருவாரு அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் இந்த முறை கமலஹாசன் சார் AI தொழில்நுட்பங்களை எப்படி சினிமாவில் பயன்படுத்தலாம் அப்படின்னு அமெரிக்காவுக்கு கோர்ஸ் பண்ண போறாராமா. அண்ட் அந்த ஒரு காரணத்தினால அவர் இப்போ இங்கே இருக்க போகிறது கிடையாது. ஸோ இதன் மூலியமா உறுதியாகுது கமல் சார் bigg boss இந்த சீசன் பண்ண மாட்டாரு அப்படிங்கிறது. ஸ்மால் பிக் பாஸை தொகுத்து வழங்கிட்டு இருந்த சிம்பு அவர்கள் இந்த சீசன் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் நிறைய படங்கள் கமிட் ஆகியிருக்காரு. அண்ட் STR 48 இருக்காரு, கமலஹாசன் சார் கூட நடிக்கிற படத்தில் இருக்காரு. இந்த படங்கள் ஷூட்லாம் வச்சுட்டு இவர் வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஸோ யார் தொகுத்து வழங்குவா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும் போதே இந்த சீசன்ல யாரெல்லாம் கலந்துக்க போறா அப்படிங்கிற பேரும் அடிபட்டிருக்கு. முதல் பேராகவே TTF Vasan அவர்கள் பேர் அடிபட்டிருக்கு. அவர் இப்போ ரொம்பவே வைரலாக இருக்காரு. அவர் எது பண்ணாலும் ரொம்பவே சென்சேஷனாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அவர் பிக் பாஸ்ல இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டீம் நினைச்சிருப்பாங்க போல. அடுத்து கிரண் அவர்கள் ஒரு பீரியட்ல tamil மக்கள்கிட்ட ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ அவங்க எந்த ஒரு படமும் நடிக்கிறதில்ல. அவங்க இப்போ பெரும்பாலும் ரியாலிட்டி ஷோஸ் பக்கம் தான் போய்கிட்டு இருக்காங்க. அவங்க வரதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ரோபோ சங்கர் அவர்களோட பொண்ணு இந்திரஜா சங்கர், அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்பவே பீக்கில் இருக்காங்க. அவங்க இந்த ஷோவுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து 40 கதை கேட்டு தூங்கிட்டேன் அப்படிங்கிற ஒரே ஒரு டைலாக் மூலியமா தன்னோட கரியரே டவுன்ஃபாலுக்கு போயிருச்சு. அவர் தான் அஸ்வின் இருக்கார் இல்லையா, அவரும் இந்த சீசனுக்கு வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் அடிபட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பேரும் அடிபடுது. நீங்க யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அண்ட் இந்த ஒரு சீசனை கமல் சார் தொகுத்து வழங்க வருவாரா, இல்ல சிம்பு பண்ணுவாரா, இல்ல வேற யாரும் தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட தாட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் தனுஷ் அவர்கள் இயக்கி சமீபத்தில் வெளிவரப்போற படம் தான் ராயன். இந்த படம் அவரோட 50வது படம். இது அவரே தான் சொந்தமாக டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருந்த S.A. Surya அவர்கள் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதில் தனுஷ் சார் பற்றி ஏராளமான விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நடிகர் தனுஷை விட இயக்குனர் தனுஷ் ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. அவர்கிட்ட அடுத்து ஏராளமான கதைகள் இருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அடுத்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் ரொம்பவே காமெடி ஸ்கிரிப்டாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்கிரிப்டுமே அவர்கிட்ட இருக்கு. அதுவுமே அவரே இயக்கி அவரே நடிக்க போறாரு. அந்த படம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் அவர் இதுக்கப்புறம் நிறைய படங்கள் இயக்குவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே தனுஷ் சார் பவர் பாண்டி படத்தை இயக்கியிருந்தாரு, சூப்பர் ஹிட்டாக இருந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ ராயன் படம் எடுத்திருக்காரு. 27ஆம் தேதி அந்த படத்தோட ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புதுமுகங்களை வச்சு இயக்குறாரு. அண்ட் அதற்கடுத்தும் அவரோட டைரக்ஷன் பண்ணுவார் அப்படின்னு S.J. Surya அவர்கள் சொல்லியிருந்த விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே போகுது. அண்ட் வைரலாக போகிறத பார்த்துட்டு தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே ஹாப்பினஸாக இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.